ஒரு பாஜகங்கிறது இல்லை, இனி இன்னைக்கு பாமக கூட எதிர் தொல் திருமாவளவன் இதை வந்து தவறுங்கிற மாதிரி எதிர்மறை கருத்து தெரிவிச்சிருக்காரு. அதாவது நான் ஆதரிக்கிறாரு இந்த போராட்டம் நடத்தது. யாருமே வந்து நாட்டு டைரக்ட் பிரின்சிபல் ஆஃப் பாலிசின்னு இருக்குது இறையாண்மையில் அடிப்படையில் வந்து ஒரு இதுக்கு தேசத்துக்கு எதிரான எந்த இதையும் பண்ணக்கூடாது. ஒரு வழியாக மக்களை வந்து குடிக்க வைக்கிறதும் அதனால் வன்மையை தூண்டி வைக்கிறதும் தேச துரோக செயல் தான். அதனால் அந்த கருத்தில் ஒரு பாஜக அந்த மாதிரி ஒரு எடுக்குதுன்னு சொன்னால் எனக்கு ஒரு ஆதரவாக பெண்களுடைய ஆதரவு சார்பாக அந்த இதில் பங்கு கொள்ளணும்னு ஆசை. ஒரு வழக்கறிஞராக அதில் வந்து நான் கலந்துக்கிட்டேன். அதில் வந்து முக்கியமாக மாநில தலைவர், அந்த கட்சியினுடைய மாநில தலைவர் மரியாதைக்குரிய திரு annamalai IPS அவர்கள் வந்து அது தலைமையில் வந்து இது நடத்துறதுக்கு ஒரு நோட்டீஸ்லாம் அடிச்சு விட்டிருந்தாங்க, போஸ்டர்லாம் அடிச்சு விட்டிருந்தாங்க. அவங்க சொன்னது தாளமுத்து பில்டிங், அதாவது கட்டிடம், அது அந்த கட்டிடத்தில் இருக்கிற ஒரு மாடியில் தான் வந்து இந்த டாஸ்மாகினுடைய தலைமை அலுவலகம், அரசுடைய இது கம்பெனி வந்து இயங்குது நிறுவனம், அதை தான் முற்றுகையிட போகிறோம்னு. கேட்டால் அனுமதி மறுப்பு. அனுமதி மறுப்பு தவறு. ஏன்னா அதில் வன்முறை இருக்கான்னு பார்த்துட்டு தான் நீங்கள் அனுமதி கொடுத்துட்டோம், வன்முறை இந்த மாதிரி பண்ணிட்டாங்க அடுத்த தடவை கொடுக்க முடியாதுங்க, அவங்க என்ன அப்படி தான் சொல்லியிருக்கணும். ஆனால் ஒரு தடவை கூட அவங்க அனுமதி கொடுக்காம உடனே மறுத்து மறுத்து அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த ஆட்சியினுடைய குறைபாடுகள் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கக்கூடாது, மக்கள் புரிஞ்சிக்க கூடாது. ஏன்னா இவங்களை ஒரு முட்டாளாகவே அடித்தனமாகவே வந்து இந்த கல்லை விற்று மதுவை விற்று விற்று குடிக்க வச்சு அந்த வருமானத்தில் வச்சு தான் பணக்காரர்களாகணும் விஞ்ஞான ரீதிங்கிறது அவங்களுடைய எண்ணம் இருக்கிறத புரிஞ்சுக்கிட்டு தான் அப்படி பண்ணாங்க. அதனால் நேற்றுக்கு என்ன நடக்குது, அப்போ வந்து இவங்களுடைய அனுமதி மறக்கவே அந்த தலைமையில் கட்சி தலைமையில் என்ன முடிவு எடுக்கிறாங்க, சரி இப்படி இருக்கிறச்ச மொத்தமாக வர முடியாதுனாக்கா அந்தந்த சில இடங்களில் ஒரு குறிப்பிட்ட இடங்கள்ல ரகசிய தகவல் பரவப்பட்டு அந்தந்த இடத்துக்கு அவங்க இருக்கிற இடத்துக்கு தொண்டர்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் வந்து ஒரு இடத்துல குழுமம் பண்ணிட்டு அப்புறமா வந்து சேருங்க, அந்த இடத்துல அதனுடைய தலைமையை வைக்கக்கூடிய மாநில தலைவர் வந்து சந்தித்து பேசிட்டு அப்படி போவார் அப்படின்னு ஒரு பிளான் போட்டிருந்தாங்க போல. அந்த பிளான் படி தொண்டர்கள் அது இரவு அவங்களுக்கு 1 மணிக்கு தகவல் கொடுக்கப்படுகிறது வாட்ஸ்அப் குரூப். அது தெரிஞ்சுக்கிட்டு அப்பயும் எந்த அளவுக்கு அவங்க உணர்வோடு இருக்கணும்னாக்க 1 மணிக்கு தெரிஞ்சு கூட கரெக்டாக அந்தந்த குறிப்பிட்ட இடங்களுக்கெல்லாம் போகிறாங்க. அது மாதிரி குறிப்பிட்ட இடங்களுக்கு மூத்த தலைவர்களை ஒருத்தரை வந்து பொறுப்பாளராக போட்டு பண்ணுறாங்க. அப்படி பண்ண போது சென்னை கிழக்கு மாவட்டங்கிறது அந்த கட்சியினுடைய ஒரு மாவட்டம். அது வந்து பிரிவு பார்த்தீங்கன்னா நீலாங்கரை, OMR, ECR எல்லாம் கலந்து வரும். வேலை அடையாறுலேருந்து ஆரம்பிக்குது. அப்படி இருக்க அங்கே தான் வந்து அந்த மாநில தலைவர் வந்து திரு annamalai அவர்களுடைய வீடு இருக்குது. அந்த இடத்துக்கிட்ட வர சொல்லி அவங்களுக்கு ஒரு அறிவுறுத்தல் கொடுக்கப்பட்டது. மாநில தலைவர் தலைமையில் அங்கே நடத்தப்படணும். உடனே என்ன பண்ணியிருக்காங்க, இது அவங்களுக்கு தெரியாது. அந்த இடத்துல போய் பார்த்தா ஒரு கூட்டமும் இல்லை. ஆனால் உடனே அது தெரிஞ்சு அமக்களம் வர சொன்னோன்னா அவங்கள தரமணி டைடல் பார்க்கு கிட்ட குடும்பம் சொல்லி ஒரு கல்லூரி வாசலில் இருக்க சொல்லி அவங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் மாறுது, அங்கே போக சொல்கிறாங்க. உடனே என்ன பண்ணுறாங்க, அந்த தலைவருடைய இல்லம் இருக்கிற இடத்துக்கு போய் பார்த்தா அமைதியாக இருக்குது, ஒன்றுமே இல்லை, கூட்டமோ தொண்டர்களை பற்றி ஒரே கத்தலோ கோஷமோ எதுவுமே இல்லை, அமைதியாக இருந்தது. இது தெரிஞ்சுக்கிட்டு நாங்கள் போனேன். நான் போன போது அந்த மாநில தலைவர் வந்து காரில் வெளில வந்துட்டார். அவங்க கேட்டுக்கிட்டு வந்தபோது பத்திரிகையாளர்கள் அவரை நிறுத்துறாங்க, ஒரு பேட்டி கேட்குறாங்க. பேட்டி கேட்டபோது ஜனநாயக கடமையாக சந்திக்கிறது எப்போதும் அடிப்படை முறை. நம்ம இன்னைக்கு vijay சொன்னார், பத்திரிகையாளர் சந்திக்கிறதே இல்லை. அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. அதாவது அது சொன்ன மாதிரி ஐடியில் வந்து உட்காந்து பண்ணிருக்காருன்னு சொல்லிட்டு அதுக்கு பதில் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் வருவோம். உடனே அங்கே பேட்டி கொடுக்குறாங்க. நான் கண்ணீரில் பார்த்தேன். பார்த்தபோது அவர் காரில் உட்காந்துக்கிட்டு இந்த ஷட்டரை எடுக்கிறாங்க, பேசுகிறாரு. பேசுகிறச்சே இந்த மாதிரி மது விற்பனையில் வந்து ஊழல் நடந்திருக்கு 1000 கோடிக்கு மேலே, அது தெரிவிக்கும் போது தான் முற்றுகை போராட்டத்துக்கு போகிறீங்களே, அனுமதி கிடைச்சாங்க எப்போது போல அனுமதி. அப்போ அது இதில் என்ன சமாதானம் உங்களுக்கு பிரச்சனைன்னு கேட்டால், இதனுடைய ஊழலுக்கு முதல் குற்றவாளியாக முதலமைச்சர் இருப்பாருங்கிறத பேசினார் முதல் தடவை. அதனால் தோண்ட தோண்ட இன்னைக்கு வர எல்லா விஷயத்துக்கும் நாங்கள் பேச முடியாது, விசாரணையில் இருக்குது. தோண்ட இந்த மேலே மேலே எடுத்து செல்ல, விசாரணை செல்ல செல்ல அவர்களுடைய முழு உருவமும் முதல் குடும்பத்தை உருவமும் senthilbalaji மட்டும் ஜாமீனில் இருக்க அமைச்சர் மட்டும் இதில் குற்றவாளி கிடையாது. ஜாமீனில் இருக்கிறது இன்னொன்று வேலை வாங்கி கொடுத்து ஏமாத்தின இடி கேஸு. இந்த கேஸில் இன்னும் தோண்ட தோண்ட அவர் மட்டும் இல்லை, இதனுடைய வழக்கு வேறு இடத்தை நோக்கி போகிறது எங்களுக்கு தெரியும். ஏன்னா மத்திய அரசு பண்ணிட்டு இருக்காங்கனால நாங்கள் சொல்கிறோம் முதலமைச்சர் தான் முதல் குற்றவாளியாக வருவார் அப்படின்னு அவருடைய கருத்தை வந்து முதல்ல வச்சார். வெளியில் போட்டு மெயின் ரோடில் அங்கேயே வீட்டிலேருந்து ஒரு 500 மீட்டர் தள்ளி வந்துட்டார். வந்த போது அந்த இடத்துல பேரிகேடை வச்சு மடக்கி அவரை வந்து நாங்கள் அரெஸ்ட் எஃபெக்ட் பண்ணுறோம், இல்லை ப்ரிவென்டிவ் அரெஸ்ட்டு, அதாவது தடுப்பு நடவடிக்கை அப்படின்னு சொல்லி நிறுத்துறாரு. காரணம் என்னன்னு கேட்டால், நீங்கள் முற்றுகை போராட்டம் பண்ண முடியாது, அனுமதி இல்லை, அதனால் நாங்கள் நிறுத்துகிறோம். ஒன்று நீங்கள் கேட்டுருக்கணும், அதுக்கு தான் போகிறாரா வெளியில் எங்கே போகிறாரா முதல்ல நீங்கள் கேட்டுருக்கணும். ஏன்னா வரிசையாக கொடியை தூக்கிக்கிட்டு ஒரு கார்லேயோ பின்னாடி தொண்டர்கள் சைக்கிளையோ பைக்லேயோ கொடியை தூக்கிட்டு கத்திக்கிட்டே வந்தால் அவர் போராட்டத்துக்கு தான் போகிறாருங்கிற அர்த்தம். இவங்களாவே அசியூம் பண்ணி அதுக்கு தான் போகிறாரு, சரி அதையும் கடந்து போவோம் அப்படின்னு நிறுத்தி அவரை வந்து காரணம் கேட்குறாரு. என்ன எதுக்கு இப்போ நிறுத்தினீங்க, என்ன அர்த்தம்? இல்லை இல்லை நீங்கள் முற்றுகை போராட்டம் பண்ண முடியாது, அனுமதி கிடையாது, அதனால் தடுக்கும் வித செயலாக உங்களை வந்து நாங்கள் அரெஸ்ட் பண்ணி ப்ரிவென்டிவ் அரெஸ்ட் தடுக்கும் நடவடிக்கைன்னு சொல்லி ஒரு வேனில் ஏற்றுறாங்க. அந்த வேனில் நானும் ஏறினேன் போனேன். அப்போ நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் அந்த அந்த தருணத்தை அந்த தலைவருக்கு கூறிய வார்த்தை, நீங்கள் முற்றுகை போராட்டம் செய்ய முடியாது, அனுமதி இல்லாமல் போகிறது பாருங்க, அதை தடுக்கணுங்கோசம் உங்களை நாங்கள் ப்ரிவென்டிவ் அரெஸ்ட் பண்ணுறோம். அதுக்கான நோட்டீஸ் அவர் கையில் கொடுக்கல. அவரே ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர், அவருக்கு நடைமுறைகள் தெரியும், சட்ட நடைமுறை எங்களுக்கும் தெரியும். எப்படின்னாக்கா ஒரு நோட்டீஸ் கொடுக்கணும், இதுதான் காரணம் ப்ரிவென்டிவ் அரெஸ்ட்டில் உடனே ஒரு நோட்டீஸ் கையில் கொடுக்கணும், இது இந்த காரணம், கிரவுண்ட்ஸ் ஆஃப் அரெஸ்ட்டுமாங்க, இதுக்கு தான் உங்களை கொண்டு வரோம் நாங்கள், அதனால் வந்து இதை செய்ய முடியாது, நீங்கள் மீறி போகிறதுனால அந்த அசம்பாவிதங்களை தடுப்பதுக்கோசரம் உங்களை கைது செய்கிறோம், அது முடிகிற வரைக்கும் நீங்கள் போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்கணும். என்ன பண்ணாங்க, அந்த நோட்டீஸ் எதுவும் கொடுக்கல. அவரை நேராக அழைச்சிட்டு போய் அங்கேருந்து ஒரு தூரத்தில் இருக்கிற ஒரு மண்டபத்தில் கொண்டு போய் அவரை அமர வைக்கிறாங்க. இல்லை பார்த்துக்கங்க, இது தெரிஞ்சோன்னா சில தொண்டர்கள் அந்த பகுதியில் இருக்க தொண்டர்கள் ஓடி வராங்க. அவங்களும் தன் தலைவர் சிறை பிடிச்சதுனால தன்னும் சிறை காட்டணும்ட்டு சிறை விடுத அரெஸ்ட் ஆகணும். போகும்போது இவங்க என்ன பண்ணாங்க, அந்த 19 பேர் இந்த வேனுக்குள்ளே அவருடைய எஸ்காட்டை சேர்ந்து, தொண்டர்களை எஸ்காட்டை சேர்த்து மொத்தம் 19 பேரும் வந்திருக்காங்க. டக்குன்னு ஷட்டர் போட்டாங்க. போட்டுட்டு அங்கே நிறைய அவருக்கு ஆதரவாளர்கள் பின்னாடி இருக்காங்கன்னு தடுக்கணுங்கிறதுக்கோசரம் ஷட்டரை போட்டு நிறுத்திட்டு கணக்கு எழுத ஆரம்பி ரிப்போர்ட் வந்து மகஜர் ரிப்போர்ட் ரெடி பண்ண ஆரம்பித்தாங்க. பண்ணுறச்ச பார்த்தீங்கன்னா வேணுன்ட்டு அவர் உட்காந்து ரவுண்டு இதில் ஷேப்லேருந்து உட்காந்துருக்காரு. நீங்கள் ஃபோட்டோலாம் கூட போட்டிங்க பார்த்தேன், புகைப்படங்கள்லாம் வந்தது. உட்காந்துருக்காரு. பின்னாடி வேணுன்ட்டு எம்டி சேரை போடுறாங்க. பாருங்கள் அவங்க டிசைனை.
பின்னாடி எம்டி சேரை போட்டு காலியாக இருக்கிறான் காட்டணுங்கிற ஒரு பிம்பத்தை ஏற்படுத்த காவல்துறை முயன்றது. அதை ஒரு புகைப்படம் எடுப்பதற்கு. அதை அறிந்து கொண்ட மாநில தலைவர் உடனே அந்த காலி சேரெல்லாம் எதுக்கு போடுறீங்க, ஆள் இல்லாத போன்னு சொல்லி எடுக்க சொல்லி எடுத்து மறைச்சார். இவ்வளவு கீழ்த்தரமா ஏன் தனி மனித தாக்குதல் நீங்கள் இறங்குனீங்க? எல்லாத்துக்கும் சட்ட நடைமுறை இருக்குல்ல, அப்போ சட்டத்தையும் மதிக்காத அரசு எப்படி அரசாக இருக்க முடியும்? அந்த சேரை எடுக்கிறாங்க, உள்ளே எடுத்துட்டாங்க. பெரிய மண்டபம், ஒரு 19 பேர் தான் அவங்க உள்ளே இருக்காங்க. அப்போ வந்து அங்கே இருக்கிற தொண்டர்கள் மிகவும் களைப்படைஞ்சிருப்பாங்க, அவங்களுக்கு ஏதாவது வந்து காஃபி டீ கொடுக்கணுங்கிற நோக்கத்தில் அவர் சொல்கிறாரு. தனியாக ஏற்பாடு பண்ணி ஒரு இடத்துலேருந்து வரவழைக்க சொல்கிறாரு. தன் வீட்டு பக்கத்தில் இருக்கிறதுனால அங்கே ஒரு இல்லத்தில் பண்ணி ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வாங்க. சாப்பாடு அவங்களுக்கு ஒரு தயிர் சாதம் அந்த மாதிரி ஒரு உணவு, மதிய உணவுக்கு ஏற்பாடு பண்ண சொல்கிறாரு. அது அந்த காவல்துறைக்கு தெரிவிக்கப்படுகிறது, இந்த மாதிரி அவங்களுக்கு கொடுக்கணும். அதெல்லாம் நீங்கள் வெளி சாப்பாடெலாம் கொடுக்க முடியாது. சட்டம் என்ன சொல்கிறதுனா, அங்கே இருக்கிறவங்க முக்கால்வாசி பேர் ஐடி எஸ்எஸ்சிங்க. ஐடி எஸ்எஸ்சி தன்னுடைய தனி உணவு தனி உடைக்கு யாரு வந்து ஃபுல் பிளேஜ் அது கன்விக்ஷன் கிடையாது, அண்டர் ட்ரையல் பிரிசனர் கிடையாது, அது விசாரணை எதிர்கொள்ளும் கையில் சிறையில் இருக்கும் மனிதர்கள் கிடையாது, இல்லை தண்டனை விதிக்கப்பட்டவர்கள் கிடையாது. தண்டனை விதிக்கப்பட்டவர்கள் கூட ஐடி எஸ்எஸ்சியாக இருக்கிறச்ச தனி ரூமு ஃபேன் கொடுக்கலாம், அவங்க கேட்குற அடிப்படை வசதிகள் கொடுக்கலாம். இங்கே வந்து மறுக்கப்படுகிறது. மறுக்கப்பட்டு நாங்கள் கொடுக்குற தேநீரோ இல்லை காப்பியோ நாங்கள் கொடுக்குற உணவை தான் நீங்கள் சாப்பிடணும்னு சொல்கிறோம். அப்போ ஒரு கேள்வி வைக்கப்பட்டது தலைமை அவரால், தலைமை தலைவரால். நானே போலீஸ் ஆஃபீஸர் இருந்திருக்கேன், எனக்கு தெரியும். காரணம் என்ன, டெஸ்ட் உள்ளே வரச்சு அந்த உணவை நீங்கள் டெஸ்ட் பண்ணி பாருங்கள், விஷம் கிஷம் இருக்கான்னு. இல்லைன்னா நீங்கள் அனுமதிக்கலாம், இதுதான் சட்டம், இதையே மாட்டேங்கிறீங்க அப்படின்னு ஒரு வாக்குவாதம் தொடங்குது. அதையும் வந்து அவங்க ஏற்றுக்கல. சரி, அவங்க வழியிலே வருவோம், என்ன பண்ணுறாங்க பாப்பானாக்க போயிட்டாங்க, எடுத்துகிட்டு வந்தாங்க. ஏதோ ஒரு சின்ன பிஸ்கெட் வந்து கொடுத்து சாப்பாடு அப்படி குவாலிட்டியாக இல்லை வந்தது. அவளை அந்த 19 ரூபாய் கொண்டு கொடுத்து முடிச்சா. அதுக்குள்ளே இந்த தகவல் பரவே அந்த இடத்துல ஒரு 300 பேருக்கு மேலே கூடுறாங்க. அங்கே போலீஸோட 5 பேர் தான் இருக்காங்க. நேற்றுக்கு அந்த தலைவர் இருந்த மண்டபத்திலேயே 2 மகளிர், நான் இன்னொரு அவங்க கட்சியை சேர்ந்த ஒரு மகளிர் இருந்தாங்க. 2 மகளிர் தான். அப்போ உள்ளே ஒரு மகளிர் போலீஸ் கூட கிடையாது. எப்படியா இருந்தாலும் கைது நடவடிக்கை வரும்போது மகளிர் இருப்பாங்கிறது அடிப்படை சட்டமே. அப்படி இருக்கும்போது ஒரு மகளிர் காவல்துறையை சேர்ந்தவங்க கூட ஒருத்தரும் கிடையாது. அப்படி இருக்கச்சு வெறும் எல்லாருமே ஆண்கள் தான். நாங்கள் 2 துறையும் வச்சு அதை வந்து இவங்க மகளிர் ரெடி பண்ணுறாங்க. கேட்டதுக்கு இனிமே தான் மகளிர் வருவாங்க, ரெடி பண்ணுவாங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த அளவுக்கு கூட அவங்களுடைய வேலை செய்யலை. அவங்க நோக்கம் என்ன, பாஜக தொண்டர்களும் பாஜக தலைமையும் அவங்கள வந்து மத்திய அரசுக்கு சேர்ந்தவங்க, அதனால் அவங்க கொடுமைப்படுத்தணுங்கிற எண்ணத்தை தவிர சட்டப்படி ஒரு போராட்டம் நடந்தால் எப்படி கைது நடத்தப்பட வேண்டும், கைதுப்பட்டவர்களுக்கு என்ன மரியாதை கொடுக்க வேண்டும், அவர்களுடைய உடல் ரீதி மன ரீதியை எப்படி பாதுகாக்க வேண்டும் எல்லாம் இருக்குது. ஒன்று கூட கையாளலை. இவங்க மகளிர் ஒத்துரிமை இல்லை. இவங்க ஒவ்வொருத்தரையாக எழுத சொல்கிறாங்க, அந்த மகளிர் வெயிட் பண்ணுறாங்க. அவங்களுக்கு போய் ஒரு ஆண் பெண் பொருள் தனக்கு வேண்டிய ஒரு ஸ்பெஷல் கழிப்பறை எங்கே கேட்க முடியாது, சங்கோஜம். வெயிட் பண்ணுறாங்க, வெயிட் பண்ணுறாங்க, வராங்க. ஒரு 1.5 மணி நேரம் கழிச்சு ஒரே ஒரு மகளிர் போலீஸ் உள்ளே வராங்க. ஒன்று தான் நல்லா கவனிக்கணும், ஒரே ஒருத்தர் வராங்க. அவங்க அந்த 2 பேரையும் உட்காந்து எழுதி கேட்டு வாங்கிக்கிறாங்க. நானும் கையெழுத்து பண்ணேன். அதுக்கப்புறம் என்ன ஆச்சு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நேரமாக ஆக தொண்டர்கள் வர ஆரம்பிச்சிடுறாங்க. எங்களை வில்ல விடுங்க, எங்கள் தலைவருக்கு என்ன ஆச்சு தெரியல, அவர் மனநிலை எப்படி இருக்காரு, உடல்நிலை எப்படி இருக்கா நாங்கள் பார்க்கணும், எங்கள் தலைவர் அவர்னு சொல்லி அங்கே போராட்டம் தொடங்குது. வெளியில் காவல்துறைக்கு அவங்களும் வாக்குவாதத்தில் ஆரம்பிக்கிறாங்க. இந்த நிலைமைக்கு ரொம்ப சீரியஸாக போகும்னு தெரிஞ்சோடனே கதை திறந்துட்டாங்க. திறந்தோடனே அவங்க உள்ளே வந்து தலைவரை பார்த்து மரியாதை தன்னுடைய ஆதங்கத்தை தெரிவித்து வருத்தப்பட்டு கோஷங்களை எழுப்புறாங்க. இது மாதிரி பேட்ச் பேட்சாக உள்ளே வராங்க. வரும்போது ஒரு மகளிர் அணின்னு ஒன்று இருக்குது. அந்த மகளிர் அணி தலைவியோட அது மகளிர்கள் சில பேர் உள்ளே வராங்க. அப்போ வந்து இங்கே மகளிர் எண்ணிக்கை அதிகமாகுது. ஆனால் மகளிர் காவல் நிலைய அதிகாரிகள் கம்மி இல்லை. இவ்வளவு கூட்டம் ஜாஸ்தி ஆகிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு 100 150 பேர் மேலே மகளிர் வந்துட்டாங்க. உள்ள வந்த போது கூட அங்கே உள்ள காவல்துறையில் ஈடுபட்ட மகளிர் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி. அப்போ என்ன அர்த்தம்? இவங்களுக்கு ஒரு பிளானிங், அதாவது இவங்களால மேனேஜ் பண்ண முடியல. இவங்க எதிர்பார்த்தது ஒன்று, நடந்தது ஒன்று கதையா அது இங்கே நடக்குது. இங்கே தலைவர் இருக்கிற இடத்துல இது நடக்குது, நாங்கள் கூட இருக்கிற பார்க்கணும். அப்போ அவருக்கு தகவல் வருது. மற்ற இடங்கள்லாம் மூத்த தலைவர்கள்லாம் கூடியிருக்காங்க, தொண்டர்கள் வராங்க. நீங்கள் இந்த குற்றத்துக்கோசரம் உங்களை இப்போ பண்ண போறீங்கன்னு எதிர்பார்த்ததுனால முன்னெச்சரிக்கை நடவடிக்கை இந்த பிடிங்க நோட்டீஸை கையெழுத்து வாங்கியிருக்கணும். வாங்கிட்டு அந்த சேர்ந்த அவங்க சொந்தக்காரங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்கணும். இப்போ சொல்லுது அந்த குற்றம். ஆனால் எதுவுமே கையாளப்படவில்லை. பொறுத்திருந்து பார்த்தாலும் சரி, அந்த அலுவலகம் 5:30 மணி மாலை வரைக்கும் வேலை பண்ணுது. அது முடிஞ்ச பிறகு அங்கே போகிறதுக்கான முகாந்திரமே கிடையாது, இருக்க போகிறதில்ல. அப்போ 5:30 மணியோட நீங்கள் எல்லாரையும் வெளியில் விட்டுருக்கணும்ல. எந்த மண்டபத்தில் கிட்டத்தட்ட 9-10 மண்டபங்களில் போட்டிருக்காங்க. அது தவிர 2 குரூப்பை வந்து ரோட்டில் இறக்கி விட்டு போயிருக்காங்க. அதுவும் மானந்தி சீனிவாசன் ஒரு பெண் தலைவி வந்து அதுக்கு வந்து தலைமை எடுத்து நடத்துகிறாங்க. அவங்கள போய் ரோட்டில் இறக்கி விட்டுருக்காங்க வெயில்ல. அதுக்கப்புறம் அவங்க நடந்திருக்காங்க ரோட்டில். அங்கே அந்த ரோட்டில் அந்த யாரோ நடந்து போகிறாங்க, அவங்கள கூட்டு போராட்டத்தை போகிறாங்க, சரி ஏற்றிட்டாங்க. ஐயா நான் எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு அவர் சொல்கிறாரு, அவங்களையும் விடலை. இந்த மாதிரி அட்டூழியம் அராஜகம் கட்டவிழ்த்தப்பட்டது நேற்றுக்கு. அதை தாண்டி அங்கே இருக்கிற மகளிரில் யாருமே விட்டு வைக்கல. பொன்னார் என்பவர் மூத்த தலைவர், அவருக்கு கிட்டத்தட்ட 76-70 வயசு. அவர் வெயிலில் பஸ்ஸில் ஏற்றி நாடகம் நடத்துகிறாங்க. இந்த இடத்துல முக்கியமாக சொல்ல வேண்டியது, அதிமுக ஆட்சியில் இருந்த பொழுது மதுரையில் ஜரீனா என்கிற பெண் கஞ்சா விற்பனை செய்தாள் அப்படின்னு அவ வீட்டில் நாங்கள் எடுத்தோம் அப்படின்னு சொல்லி ஒரு சிறை பிடிக்கிறது காவல்துறை. ஆனால் அவங்களை கைது செய்யப்பட்ட பிறகு அவங்க வந்து ஸ்டேஷனில் கோர்ட்டில் ரிமாண்ட் செய்யப்படலை. அவங்க எங்கே இருக்கான்னு தெரியல. அப்போ வந்து அவங்களுக்கு குடும்பத்தை சேர்ந்தவர்கள் ஆட்கள் HCP போடுறாங்க ஹைகோர்ட்டில். கிட்டத்தட்ட கைது செய்து 36 மணி நேரம் எங்கள் வீட்டு பெண் என்ன ஆனு தெரியல. அந்த வழக்கு உயர்நீதிமன்றத்தில் ஒரு பெஞ்சில் அமர்வில் விசாரிக்கப்படும் போது சில கோர்ட் ஃபண்டமெண்டலாக ரூல்ஸ் ஃப்ரேம் பண்ணாங்க, விதிகள் வகுக்கப்பட்டது. அதாவது இந்த மாதிரி இருக்கிறதுல என்ன பண்ணீங்கன்னு கேட்டாங்க. எங்கே கொண்டு போனீங்க? அவங்க 24 மணி நேரத்தில் நீங்கள் மாஜிஸ்ட்ரேட் கூட ப்ரொடியூஸ் பண்ணிருக்கணும், இல்லை அவங்களுக்கு தகவல் கொடுத்துருக்கணும். ஒன்றும் நடக்க எங்கே இருந்தேன் அப்போ சொன்னபோது அந்த பெண்ணே ஆஜராக சொன்னாங்க. அந்த பெண்ணை விசாரித்தார்கள், என்ன நடந்ததுமா உங்களுக்கு? என்னை பஸ்ஸில் உட்காத்தி வச்சுக்கிட்டு இங்கேருந்து கன்னியாகுமரி அது இது எல்லா ஊருக்கும் அழைச்சிட்டு போய் சுற்றிக்கிட்டே இருந்தாங்களே தவிர எனக்கு நான் எங்கே இருக்கேன்னே எனக்கு தெரியல. ராப்பகலாக சுற்றிக்கிட்டே இருக்காங்க. அப்பப்போ டீ காப்பி கொடுத்து ஒரு பாத்ரூம் போகிறச்ச கூட 4 போலீஸ் என் கூட வராங்க மகளிர். அந்த அளவுக்கு எனக்கு கொடுமை நடந்துன்னு சொன்னாங்க. ஆனால் நீங்கள் அப்போ இது உயர்நீதிமன்றம் கேட்டது, அப்போ கஞ்சாவை எடுத்தீங்களா அவங்க வீட்டிலேருந்து? இல்லை. அப்போ ஒரு பொய் வழக்கை வேற ஏதோ சம்பந்தமாக அரசியலாக்கி அந்த பெண்ணை கொடுத்து வன்மையாக கண்டித்து இப்படி அப்போ வந்து கபில் சிபல் காங்கிரஸ்ல இருந்தார். அவர் தான் அந்த வழக்கை நடத்தினார் அந்த பெண்ணிற்கு சார்பாக. அப்பொழுது இந்த விதிமீறல், யாரும் பஸ்ஸில் வச்சு சுத்தக்கூடாது, அரெஸ்ட் பண்ணுறீங்களா உடனே நீங்கள் ஒன்று ரிமாண்ட் பண்ணுங்க, இல்லை 24 ஹவர்ஸில் ரெடி பண்ணுங்க, அவங்க தகவல் கொடுங்க. இப்போ அதெல்லாம் இப்போ வந்து மாற்றப்பட்ட குற்றவியல் சட்டத்தில் வந்துருச்சு. அந்த கைட்லைன்ஸ்லாம் கொடுத்தாங்க. அதை வச்சு தான் இன்றைக்கி சொல்கிறோம், பஸ்ஸில் வச்சு சுற்றினது அந்த ஒரு ஜட்ஜ்மெண்ட்டுக்கு எதிரானது இவங்களை. அதனால இது வந்து கண்டெம்ப்ட் ஆஃப் கோர்ட், கோர்ட்டு அவதூறு. அதை தெரிந்து கொண்டே காவல்துறை யாரையும் சந்தோஷப்படுத்தணும்னு பொதுமக்களை பற்றி கொடுமைப்படுத்திருக்காங்க. நீங்க தலைவர்களை கொடுமைப்படுத்துங்க, உங்களுடைய பர்சனல் அஜெண்டா, காய்ப்புணர்ச்சி, இரு தலைவர்கள் இரு கட்சிகளுக்குள்ள அங்கே சேர்ந்து தொண்டர்களாகட்டும் பொதுமக்களை கலந்து கொண்டவங்களை எப்படி நீங்க இந்த மாதிரி ஒரு கொடுமைக்கு ஆளாக்குவாங்க? அதுவும் வெயில் கொடூரமாக இருக்குது, இது பண்ணியிருக்காங்க. அது இந்த மாதிரி நடந்த பொழுது ஒரு மகளிருக்கு மூச்சுத்திணறலை மயக்கமாயிட்டாங்க. அப்போ இந்த இடத்துல சொல்ல வேண்டியது, ஒவ்வொரு இதுலேயும் நீங்கள் ப்ரிவென்டிவ் அரெஸ்ட் வைக்கிறச்ச இவ்வளோ கூட்டம் இருக்கிறச்ச அங்கே மருத்துவ உதவி செய்யப்பட வேண்டும். அவங்கள மருத்துவர் வச்சு உடனே பிபி எல்லாம் செக் பண்ணணும். பிபி லெவல் ஜாஸ்தியாக இருந்தால் உடனே அவங்க அருகில் இருக்கிற மருத்துவமனையில் ஒரு நடவடிக்கை எடுக்கப்படலை. ஒரு இடத்துல கூட மெடிக்கல் செக்அப் நடக்கல, ஒன்றுமே நடக்கல. அந்த மயக்கமானதுக்கப்புறம் அவங்களே ஒரு டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் போராடுறாங்க. அவங்க டாக்டர் இருக்க உடனே பார்த்துட்டு அவங்களுக்கு ஏதோ பிபி ஏதோ சம் ப்ராப்ளம் ஜாஸ்தியாகுது, இதுக்கு மேலே நீங்கள் மணி இப்போ 6:15 6:30 ஆகுது ராத்திரி, சாயந்தரம் 5:30 மணிக்கு அங்கே கடை மூடிடுச்சு, ஆஃபீஸ் மூடிடுச்சு, அலுவலகம் மூடியாச்சு. இதுக்கப்புறமா எங்களை பெண்களை என்ன பண்ணுறீங்க? அவன் அந்த அம்மா உடம்பு சரியில்லை, அவங்க தூக்கி அப்படி தூக்குறாங்க. நீங்கள் என்ன வேணால் எங்களை பண்ணுங்க, அந்த உயிரை காப்பாற்றுறது என் கடமை, தூக்கி வெளியில் வந்து எல்லாரும் வெளியில் வந்துட்டாங்க. இப்படியாக நமக்கு நாமே அவங்க அவ சொல்கிறாருல்ல திமுக, நமக்கு நாமே அவங்க விடுதலை அடைஞ்சாங்க அவங்களுக்கு. அது முடிஞ்சது. அந்த மண்டபத்தை அப்படி நடந்தது. இன்னும் 2 மண்டபத்தில் ரோடுலேயே இறக்கி விட்டு போயிட்டாங்க, மண்டபமே கொடுக்காம. இது திருவல்லிக்கேணி அந்த இடத்துல திரு டாக்டர் துரைசாமி அவர்கள் முன்னால சபாநாயகர், அவர் வந்து இங்கே திமுகலேருந்து இங்கே இந்த கட்சியோட வந்தவர், அவர் தலைமையில் நடக்குது. அந்த இடத்துல டாய்லெட் வசதிகளோ சமுதாய கூட சரியாகவே இல்லை. அங்கேயும் மக்கள் வந்து போராட்டத்துக்கு வராங்க. இந்த இடத்துல நாங்கள் போக முடியாது, ஒரு 300 பேரில் ரோட்டில் உட்காராங்க. அந்த இடத்துல 5 போலீஸ் தான், இவங்களை க்ரௌடை கண்ட்ரோல் பண்ண முடியல. ஸோ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் காவல்துறை மிக மிக தள்ளாடிட்டாங்க. அதாவது தள்ளாடினவங்க நான் நாட்டில் இருக்கக்கூடாதுன்னு பாஜக எடுத்த நிலைமையை காவல்துறை தள்ளாடுது. அறிவிக்கப்பட்டு தேதி குறித்து ஒரு பிளான் பண்ணி ப்ரிவென்டிவ் அரெஸ்ட் பண்ண போகிறோம், முன்னெச்சரிக்கை நடவடிக்கை பண்ணால் அதுக்கேற்ற மண்டபங்களையோ அதுக்கேற்ற வசதிகளையோ அதுக்கேற்ற காவல்துறை அதிகரிப்போ எதுவும் செய்யாமல் ஏமாந்து போனது காவல்துறை. அதில் வெற்றி கண்டது பாஜகங்கிற அவங்க சொல்கிறாங்க கட்சி ரீதியாக. இன்னொன்று, இங்கே தலைவர் இருக்கும் இடத்துல அது 6 மணி ஆகிவிட்டது. அவர் கூட்டு கேட்குறாரு அந்த ஏசியை, என்ன ஆச்சு, மணி 6 ஆயிடுச்சு, மகளிர் இங்கே இருக்காங்க, 5:30 மணியோடு அங்கே அலுவலகம் முடியுது. அதானே காரணம் சொன்னீங்க, ப்ரிவென்டிவ் அரெஸ்ட்டுக்கு அதான காரணம். இப்போ அதுக்கான நோட்டீஸ் எங்கிட்ட கொடுத்தீங்களா? இல்லை. தொண்டர்கள் கொடுத்தா உத்தரவு கூட உத்தரவு கையெழுத்து வாங்கினா இல்லை. அப்படி இருக்கும்போது அதான் காரணம் நீங்கள் சொல்கிறதா இருந்தால் கூட, ஓரளி வாய் வழியாக சொன்னால் கூட அதற்கான காரணத்துக்கான கால அளவு முடிஞ்சு போச்சு. 5:30 மணியோட ஆஃபீஸ் மூடி போச்சு. இனிமேல் ஆஃபீஸ் இல்லாத போது யாரும் போய் தாராளம் பண்ண முடியாது. அப்போ விடுவிக்க வேண்டியது உங்கள் கடமை தானே கேட்குறாரு. உடனே இல்லை ஒரு 10 நிமிஷம் கொடுங்க. சரி, 10 நிமிஷம் வைத்தா கூட இன்னொரு அரை மணி நேரத்தில் 6 மணி, 6 மணிக்கு மேலே ஒரு மகளிரை போலீஸ் ஸ்டேஷன்லேயே வைக்கக்கூடாதுங்கிற சட்டம் இருக்குது, போலீஸ் ரூல். அப்படி இருக்கும்போது நீங்கள் ப்ரிவென்டிவ் அரெஸ்ட் எப்படி வச்சிருப்பீங்க? இங்கே பாருங்கள், இவ்வளோ மகளிர் இருக்குன்னு 6 மணி ஆகுது, திருப்பி கூப்பிட்றாரு. அவங்களா வந்து தலைவரை பார்த்து முடிவு செஞ்சிட்டோம் இந்த மாதிரி சொல்ல, இவர் கூப்பிட்டு அனுப்புகிறாரு. திருப்பி வராங்க, என்ன ஆச்சு? மகளிர் காத்துட்டு இருக்க, மணி 6 ஆயிடுச்சு. நானே ஒரு முன்னாள் IPS அதிகாரி, காவல்துறை அதிகாரி, எனக்கு சட்டம் தெரியும், உங்களுக்கு நல்லா தெரியும். நீங்கள் வந்து இப்போ இந்த யூனிஃபார்மை போட்டிருக்கீங்க, இதே யூனிஃபார்மில் இருந்தவர் தான் நான். இப்பொழுது அந்த யூனிஃபார்மில் இல்லை, எனக்கும் தெரியும். நம்ம ஜனநாயக ரீதியாக கடமையை செய்யணும். ஆஃபீஸராக இருக்கும் வந்தாலும் சரி, அதிகாரியாக இருந்தாலும் ஒரு தலைமைக்கு அடிப்பட்டு செய்தால் ஜனநாயக மக்களுடைய வெறுப்பை சம்பாதிப்போம்னு எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. அதை கேட்டுட்டு சார் கொஞ்சம் பொறுமையாக இருங்க சார், கேட்டு சொல். யாரை கேட்கிறார்கள்? கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. சட்டம் தானே சொல்லு, சட்டத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். சட்டத்தை பாதுகாப்பது காவல்துறையுடைய கடமை. சட்டம் இருக்கிறது நீங்கள் யாரை போய் கேட்க போறீங்க? நான் அட்டார்னி ஜெனரலை போய் கேட்க போறீங்களா? இல்லை உங்கள் பிபியை போய் கேட்க போறீங்களா? இல்லை ஜட்ஜை போய் கேட்டு வர போறீங்களா? என்ன பண்ண போறீங்க? இது என்ன பதில் அது? சரி, அதையும் அவர் வந்து ஆலோசித்து ஒத்துக்கிறாரு. சரி, இன்னும் ஒரு 10 நிமிஷம் கேட்டிருக்கீங்க, போயிட்டு வாங்க, யாரை கேட்கல கேட்டு வாங்க அப்படின்னு. அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6:10 ஆச்சு, 6:20 ஆகுது, 6:30 ஆகுது. அவங்க உள்ளேயே வரல. கூட்டு அனுப்புறாரு. என்ன ஆச்சு? 10-15 நிமிஷம் நாங்கள் 20 நிமிஷமே கொடுத்தோம். மக்கள் கொதிச்சிருக்காங்க. எங்கள் காலையில் பெண்கள் வந்து குழந்தைகளெல்லாம் விட்டுட்டு அவங்க வந்திருப்பாங்க வீட்டில். அவங்களுக்கெல்லாம் ஃபோன் வருது, அம்மா நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோமா, என்ன மாட்டினாரு அப்படின்னு கேட்குறாங்க. அந்த நிலைமை மகளிர் இங்கே கிட்டத்தட்ட ஒரு 150 பேர் இருக்காங்க. அந்த மகளிர் வீட்டுக்கு திரும்பணும், இருட்டாயிட்டுறது, 6:30 ஆகுது. 6 மணிக்கு மேலே அவங்களை ரிட்டர்ன் பண்ண முடியாது. பட் 6:30 ஆகுது. கூப்பிட்டு கேட்டால், சார் கொஞ்சம் இருங்க சார், கேட்டு இருங்க இருங்க, யாரை கேட்க போறீங்க? அதுதானே இப்போ கேள்வி, யாரை கேட்க போறீங்க? நீங்கள் சொன்னது முற்றுகையிடுவோம், முன்னெச்சரிக்கை நடவடிக்கைன்னு சொன்னீங்க, அதுக்கு நோட்டீஸ் கொடுக்க, அதுக்கு காலம் இல்லை. வேற ஏதாவது காரணங்களாக இருந்தால் காரணத்தை சொல்லி எங்களை கொண்டு போய் நீதிமன்றத்தில் ஆஜர் செய்யுங்கள். நான் எங்கள் வழக்கை நாங்களே வாதாடி அது என்னென்ன குறைபாடுகள் செய்தீங்களோ எங்களுக்கான நீதியை பெறோம். ஒன்று அதை செய்யுங்க, இல்லை எங்களை விடுதலை செய்யுங்க, ரெண்டுத்துல ஒன்று. இதை வச்சுக்கிட்டு கேட்டு கேட்டு சொல்கிறேன்னு சொல்லி நீங்கள் காலத்தாமதம் பண்ண முடியாதுன்னு ஒரு சொல்கிறாரு. அது தவிர அவருக்கு ஒரு முக்கியமான ஒரு வேலை இருக்குது கல்கத்தாவில். 2 ஃப்ளைட்டை கேன்சல் பண்ணி 3வது ஃப்ளைட்டு 9 மணிக்கு. அதுக்கப்புறம் கல்கத்தா அவர் சொல்கிறாரு, எனக்கு இருக்குல்ல, என்னை ரிமைண்ட் பண்ணிட்டேன், நான் இன்டிமேட் பண்ணுவேன், அந்த வேலைக்கு வர முடியாது, எங்களை வந்து கூட்டிகிட்டு போங்க. சகோதரிகள்கிட்ட சொல்கிறாங்க, சகோதரிகளே நம்ம வந்து எல்லாரும் நம்ம நீதிமன்றத்தில் கைது செய்யப்பட வேண்டும், நீதிமன்றத்தில் நம்ம வழக்கை ஆடுவோம்னு சொல்கிறாரு. அவங்க ஒத்துக்கிறாங்க. முன் வந்து குடும்பத்தை தியாகம் பண்ணி பெண்கள் முன் வருகிறார்கள். இந்த கட்சியை பொறுத்த வரைக்கும், அதாவது பாஜக அவங்க கட்சியை பொறுத்த வரைக்கும் யாருமே எந்த லாபத்தையும் அடைந்ததில்லை. ஒருத்தருக்கு வந்து டெண்டர் எடுத்து கொடுத்து அதில் மகளிர் அடிக்கிறதோ இல்லை மகளிர் தலைவின்னு சொல்லி ரியல் எஸ்டேட்டில் கூட அதெல்லாம் எந்த ஈடுபாடும் படாத உணர்வோடு வந்தவர்கள் அவர்களுடைய குடும்பங்களை விட்டு வந்திருக்காங்க. மணி ஆகுது. அப்படி தெரிஞ்சும் அவங்க வந்து கோர்ட்டில் வந்து ஆஜராவதுக்கு தயாராக இருந்தாங்க. அப்போ கூட அவர் சொல்கிறாரு, யாரும் தள்ளுமுள்ளு வேலையில் இறங்கக்கூடாது, டிசிப்ளின் is our party. நம்ம பார்ட்டியில் எப்போவுமே கடமை கண்ணியம் கட்டுப்பாடுங்கிற சொல்கிற அந்த கட்டுப்பாடுங்கிற மாதிரி இருக்கும் தேசிய உணர்வு. நான் முதல்ல நடக்கிறேன், எல்லாரும் பின்னாடி ஒன் பை ஒன்னாக முதல்ல மகளிர் வாங்க, அப்புறம் ஆண்கள் பின்னாடி தொடருங்க. அவங்க அந்த பஸ்ஸில் ஏற்றட்டும், அங்கே போய் அமைதியாக இருக்கணும், கோர்ட்டில் யாரும் சத்தம் எழுப்பக்கூடாது. நாங்கள் ஆர்கியூ பண்ணுறோம், அக்கா இருக்காங்க, வக்கீல் நாங்கள் இருக்கேன், நானே ஆர்கியூ பண்ணுறேன், ரொம்ப ஆர்கியூ பண்ணுவோங்கிற மகளிர் நீங்களாம் அமைதியாக இருக்கணும், மகளிரெல்லாம் முன்னாடி வந்து நில்லுங்க. எத்தனை மகளிர் இது உள்ளே இருக்காங்க அப்பயாவது அங்கே இருக்கிற காவல்துறை அதிகாரிகளுக்கு கண்ணில் தெரியுதா?
அப்படின்னு சொல்லுன்னு சொன்னால் உடனே மகளிர் வந்து முன்னாடி நிற்கிறாங்க. அதையும் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்காங்க. அப்பயும் அவங்க முன்னுக்கு வரல. இவ்வளோ ஆர்கியூ பண்ணி கூட ஒன்று எங்களை கோர்ட்டுக்கு அழைச்சிட்டு போன்னு கேட்குறாரு, இல்லையா விடு, ரெண்டுத்தில் ஒன்று செய், அது எதுக்கும் தயாராக இல்லை. அதுக்கப்புறம் தான் திருப்பி நம்ம இது தெரிஞ்ச உடனே அவர் வந்து தன்னுடைய வேறு வேறு லெவலில் ஏதோ ஃபோன் பேசிக்கிட்டே இருந்தார். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா எஸ்பி வராரு. எஸ்பி வந்ததுக்கப்புறம், சார் உங்களை நாங்கள் கேட்குறோம் சார், இவ்வளவு நாங்கள் சொல்லியிருக்கிறோம், நாங்கள் என்ன தவறு செஞ்சோம்? அப்படி பெரிய தவறு என்ன? நீங்கள் 6 மணிக்கு 2 மணிக்கு லஞ்சு கொடுத்தீங்க, மணி 6:30, அதுக்கான உணர்வோ இப்போ அவங்களுக்கு உடம்பு முடியலைங்கிறாங்க, உடம்பு சரியில்லாமல் இருக்குங்க, இதுக்கான மருத்துவ உதவியை கொடுத்தீங்களா, ஏதாவது நடந்ததான் கேட்குறாரு. ஒன்றுத்துக்கும் பதில் இல்லை. திருப்பி சொன்னார், இல்லை இல்லை போங்க, இப்போ நீங்கள் போக சொல்கிறது வர வேண்டியவே இல்லை, நீங்கள் போகல சொல்லலைனாலும் மணி 7:15 டைம் ஓடி போச்சு, நாங்களே வெளியில் போவோம்னு சொல்லி அவர் வெளியில் வராரு. வெளியில் வந்தோன்னே அங்கே பத்திரிகையாளர்கள் அவர்களை கேள்வி கேட்குறாங்க. இப்படி தான் நடந்தது. தலைவர் இருக்கும் இடத்துல இந்த மாதிரி அவருக்கு ரிப்போர்ட் வந்துக்கிட்டே இருக்கு. அவர் இருக்கும்போது ஒவ்வொரு மண்டபத்திலையும் என்னென்ன அவருக்கு தவறான முறைகளில் கையாளுறாங்க தங்களை அப்படின்னு கதறாங்க தொண்டர்கள் ஃபோன் பண்ணி. இந்த அளவு கிட்டத்தட்ட இவங்க நினைச்ச 20,000 பேருக்கு மேலே கைது காட்டப்பட்டிருக்கதா நேற்று வந்தது. ஆனால் விடுதலை கொடுத்துட்டாங்க. விடுதலை கொடுத்த பிறகு நடுராத்திரியில் உட்காந்து ஒரு எஃப்ஐஆர் போட்டிருக்கதா காலையில் நியூஸ் வருது. 1077 பேர் மேலே எஃப்ஐஆர் போட்டிருக்கோம், முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டது, வழக்கு பண்ணுங்க. அப்போ நீங்கள் வழக்கு பண்ணியிருக்கீங்களே, எஃப்ஐஆர் காப்பி உடனே அமைச்சிங்களா? அந்த 1077 பேர் யாருங்கிறத பொது வெளியில் நீங்கள் போட்டு அந்த பப்ளிக் டொமைனில் போட்டு பார்த்தா காட்ட மாட்டேங்குது. அப்போ அதை முடக்கியிருக்காங்க. நாங்கள் யாரும் யார் யார் பேரில் இருக்கு பார்க்கக்கூடாது. இது எப்படி என் மேலே என் ஒரு வழக்கு இருக்குது, நான் ஒரு வழக்கறிஞர், அந்த டிஎன் போலீஸ் இது வலைதளத்தை வியூ எஃப்ஐஆரில் போகிறேன், காட்டலை, முடக்கியிருக்காங்க. கேட்டால் இவங்க என்ன சொல்கிறாங்க, அண்ணா மாணவி வழக்கில் அதை வெளியில் தெரிஞ்சிருங்க நான் முடக்கணும்னு. அது வேற, இது வேற. இது வந்து ஒரு கூட்டமே, ஒரு நிறைய number is in more in number, அதிகான அளவில் நீங்கள் காட்டுறீங்க. யாரை காட்டுறீங்க? முதல் கைதியாக வந்து நீங்கள் குற்றவாளியாக திரு annamalai ஐபிஎஸ் அவர்களை காட்டுறீங்களா? அடுத்தவங்களாம் யார்? இப்போ நாங்கள் பங்கு கொண்ட அத்தனை பேருக்கு யார் என்று தெரிவதற்கான ஒரு ஆர்வம் இருக்கும் இல்லையா, ஆங்ஸைட்டி இருக்கும் இல்லையா? அப்பயே நீங்கள் காட்டலை. இல்லை உடனே அதை வந்து எங்களுக்கு எங்கள் ஃபோன் நம்பர் வாங்கினீங்க, வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணிக்கலாமா, பண்ணலாமா இல்லையா? பண்ண வேண்டியது கடமை. கோர்ட்டில் இப்போ இருக்கிற சிவில் நீதிமன்றங்களாகட்டும் குற்றவியல் நீதிமன்றங்களாகட்டும் இமெயில், அதாவது டெக்னாலஜி யூஸ் பண்ணுங்கிறாங்க. உடனே வாட்ஸ்அப்பில் போடுங்க, மெயிலில் போடுங்கிறாங்க. நீங்கள் எங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்ப வேண்டியதானே? எனக்கு வரலையே இன்னும். இப்போ என்ன காட்டுறீங்களா? என் மேலே என்ன பதிவில் பண்ணியிருக்கீங்க எனக்கு தெரியுமா? நான் நடக்காத ஒரு பதிவு போட்டு நீங்கள் பண்ணியிருந்தா எனக்கு இன்றைக்கி அதிகாரம் உண்டு. ஏன்னா எஃப்ஐஆரை போட்டால் நீங்கள் திருப்பி என்னை வந்து விசாரணைக்கு கூப்பிட்டீங்க, நான் ஒத்துக்கலன்னு திருப்பி அரெஸ்ட் பண்ணுறதுக்கான முகாந்திரம் உண்டு உங்களுக்கு. அதை நான் பாதுகாத்து கொள்ள வேண்டும். நான் நீதிமன்றம் சென்று இதை கொண்டு என்னுடைய கோரிக்கை வைக்கணும். அதுக்கே நீங்கள் பண்ணலை. எனக்கு பப்ளிக் டொமைனும் கேள்வி எந்த இடத்துல இப்போ நீலாங்கரை ஜூரிஸ்டிக்ஷனில் நாங்கள் இருந்தோம். அந்த இடத்துல விசாரித்தா அந்த இருக்கிற காவல் கண்காணிப்பு சொல்கிற காவல் அதிகாரி சொல்கிறாரு, நான் போடலைங்க. அப்போ உங்கள் ஜூரிஸ்டிக்ஷனில் அந்த மண்டபம் இருந்தது, அப்போ நீங்கள் போடலைன்னா யார் போட்டாங்க? டிஜிபியா, எஸ்பியா, கமிஷனரா? அப்போ கமிஷனர் ஆஃபீஸை வந்து போட்டிங்கன்னா காப்பி எங்களுக்கு அனுப்புங்க, நாங்கள் பார்க்குறோம் யார் யாருன்னு. ஏன் செய்யலை? பொறுத்திருந்து பார்ப்போம். தொடரும் என்னது முற்றுகை சொல்லியிருக்காரு. பரவாயில்ல, நடந்து இந்த நாட்டில் நல்லது மலரும். ஒரு பெண்ணாக நான் சொல்கிறேன், அதான் நடக்கணும். அடித்தட்டு மக்கள் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு ஒரு மாறுதல் வேணும், விடியல் வேணும். அது விடியாத அரசை விடிய வைக்கணும் தமிழகத்தில். அதுதான் மக்களுடைய கருத்து. நேற்று போராட்டத்தினுடைய கருத்து. ஒரு மக்களுடைய சேவையில் இருக்கிறதுனால அதில் பங்கு கொள்கிறேன்.